வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தொன்னூறு பிரான்ஸ் நாட்டு மக்கள் இஸ்ரேலிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என அறிவிப்பு. சுவிஸில் பனிப்பாறைகளில் புதைந்த கிராமத்தில் மனித எலும்பு எச்சங்கள் மீட்பு. சூரிச் ஓடுபாதையில் அவசரமாக நிறுத்தப்பட்ட விமானம். வரியை முதலில் செலுத்து, வெனிஸில் அமேசான் நிறுவனத்திற்கு எதிரான பதாதைகள். பாரிஸ் செல்ல தயாராகி பதினைந்து மணி நேரம் வானில் சுற்றி புறப்பட்ட இடத்துக்கே திரும்பிய விமானம். லண்டனிலிருந்து சென்ற விமானத்தில் ஏற்பட்ட விபரீதம், நோய்வாய்ப்பட்ட பயணிகள். ஈரான் அணுசக்தி தளத்தை பங்கர் பஸ்டர் குண்டுகள் முழுமையாக அழிக்கவில்லை, உளவுத்துறை பரபரப்பு தகவல். இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம் நீடிக்குமா என தெரியவில்லை என்று கூறிய ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். தொள்ளாயிரம் பிரான்ஸ் நாட்டு மக்கள் இஸ்ரேலிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என அறிவிப்பு. டெல் அவிவில் உள்ள பிரான்ஸ் தூதுவர் ஃப்ரெடரிக் ஜூர்னஸ் கடந்த சில நாட்களில் நான்காயிரம் முதல் ஐயாயிரம் வரை பிரான்ஸ் குடியரசு மக்களிடமிருந்து அவர் அழைப்புகளை பெற்றுள்ளதாகவும் தனது முன்னுரிமையானது பிரெஞ்சு மக்களை பாதுகாப்பாக மாற்றுவதுதான் எனவும் கூறியுள்ளார். மேலும் வியாழக்கிழமைக்குள் எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் வரை பிரான்ஸ் நாட்டு மக்கள் இஸ்ரேலிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என ஃப்ரெடரிக் ஜூர்னஸ் தெரிவித்துள்ளார். இனி நாளுக்கு இரண்டு விமானங்கள் அனுப்பப்பட்டு குறைந்தது இருநூறு பேர் ஒவ்வொரு நாளும் வெளியேற்றப்படுவார்கள் என அவர் அறிவித்துள்ளார். நான்காயிரம் முதல் ஐயாயிரம் வரை பிரெஞ்சு குடிமக்கள் அண்மைய நாட்களில் தூதரகத்தை தொடர்பு கொண்டுள்ளனர். வாரியாக எண்ணிக்கையை கூற முடியவில்லை மற்றும் சிலர் தனிப்பட்ட முறையில் செல்வதற்கும் ஏற்பாடு செய்கிறார்கள் என தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் எங்களை கைவிடவில்லை என்ற உணர்வு நானும் பெருமையாக இருந்தேன் என்று டெல் அவிவில் உள்ள பிரான்ஸ் தூதுவர் கூறியுள்ளார். சுவிஸில் பனிப்பாறைகளில் புதைந்த கிராமத்தில் மனித எலும்பு எச்சங்கள் மீட்பு. பனிப்பாறை சரிவில் புதையுண்டு போன பிளாட்டன் கிராமத்தின் டென்மேட்டன் பகுதியில் நடத்தப்பட்ட தேடுதலின் போது மனித எலும்பு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு மீட்கப்பட்டுள்ளன. அதனை முறைப்படி அடையாளம் காணும் பணிகள் நடைபெற்று வருவதாக வலைஸ் கன்டோனல் காவல்துறை தெரிவித்துள்ளது. அது பேரழிவை ஏற்படுத்திய பனிப்பாறை சரிவிற்கு பிறகு காணாமல் போன ஆடு மேய்ப்பவரான டோனி என்பவரின் சடல எச்சங்களாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. சூரிச் ஓடுபாதையில் அவசரமாக நிறுத்தப்பட்ட விமானம். சூரிச் விமான நிலையத்திலிருந்து சிகாகோ நோக்கி புறப்பட்ட யுனைடெட் ஏர்லைன்ஸ் யுஏ பனிரெண்டு விமானம் ஓடுபாதையில் நிறுத்தப்பட்டு பயணிகள் அவசரமாக இறக்கப்பட்டுள்ளனர். சிகாகோவிற்கு புறப்பட திட்டமிட்டிருந்தது. ஓடுபாதையில் சென்று கொண்டிருந்த போது நிறுத்தப்பட்ட விமானத்தை சுற்றிய அவசர சேவை வாகனங்கள் காணப்பட்டன.
பயணிகள் தீயணைப்பு சேவையால் விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். விமானம் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேலாக ஓடுபாதையில் காணப்பட்டது. இந்த நடவடிக்கைக்கான காரணம் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. மருத்துவ அவசர நிலை அல்லது தொழில்நுட்ப கோளாறு என சந்தேகிக்கப்படுகிறது. சூரிச் கண்டோனல் காவல்துறை இது ஒரு போலீஸ் நடவடிக்கை அல்ல என்று கூறியது. விமான நிலையமும் பயணிகள் வெளியேற்றத்தை உறுதிப்படுத்திய போதும் காரணம் குறித்து எந்த தகவலையும் வழங்கவில்லை. சூரிச் பாதுகாப்பு மற்றும் மீட்பு பிரிவின் தகவல்களின்படி விமானத்தின் டயர்கள் வெடித்தால் ஓடுபாதையில் ஒரு விமானத்தை அகற்ற வேண்டியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரியை முதலில் செலுத்த வெனிஸில் அமேசான் நிறுவனருக்கு எதிரான பதாதைகள். வெனிஸில் மணம் புரிய இருக்கும் அமேசான் நிறுவனர் ஜெப் பெசோஸுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நகர் மத்தியில் பெரும் பதாகை தொங்கவிடப்பட்டுள்ளது. அதில் வரியை முதலில் செலுத்து என்று எழுதப்பட்டுள்ளது. பதாதைக்கு கிரீன் பீஸ் என்னும் சுற்றுப்புற ஆர்வலர் குழு ஏற்பாடு செய்திருந்தது. வெனிஸில் உள்ள இடங்களை திருமணத்திற்கு வாடகைக்கு எடுக்க முடியும் என்றால் வரிகளையும் செலுத்த முடியும் என்று ஆர்வலர்கள் அதில் எழுதி எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பெசோஸுக்கு இங்கு இடம் கிடையாது என்று கூறும் பதாதைகளும் பிரபல கட்டிடங்களில் தொங்கவிடப்பட்டன. ஆனால் சிலர் பெசோஸை வரவேற்கிறார்கள். அவருடைய திருமணம் பிரம்மாண்டமாக நடப்பது உறுதி, அதனால் வெனிசுக்கு புகழ் சேரும் என கூறுகின்றனர். மேலும் இத்தகைய கொண்டாட்டம் நகரின் சுற்றுலா வருமானத்தை அதிகரிக்கும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். ஐம்பத்தோரு வயதாகும் அமேசான் நிறுவனர் பெசோஸ் ஐம்பத்தைந்து வயது செய்தி படைப்பாளர் லாரன் சான்செஸை இந்த வாரம் திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார். அதில் கலந்து கொள்ள ஏராளமான பிரமுகர்களும் பிரபலங்களும் வெனிஸ் செல்ல இருக்கின்றனர். பாரிஸ் செல்ல தயாராகி பதினைந்து மணி நேரம் வானில் சுற்றி புறப்பட்ட இடத்துக்கே திரும்பிய விமானம். பாரிஸ் செல்ல இருந்த ஆஸ்திரேலியாவின் குவாண்டஸ் ஏர்லைன்ஸ் விமானம் பதினைந்து மணி நேரம் வானில் சுற்றிய பின் மீண்டும் புறப்பட்ட இடமான பெர்த்திற்கு திரும்பிய சம்பவம் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் தேசிய விமான ஏர்லைன்ஸ் நிறுவனமான குவாண்டாஸ் போயிங் கோ எழுநூற்று எண்பத்தி ஏழு பாரிஸ் செல்ல திட்டமிட்டு நேற்று முன்தினம் உள்ளூர் நேரப்படி இரவு ஏழு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு சென்றது. ஆனால் ஈரான் இஸ்ரேல் பதற்றத்தால் திட்டமிட்ட இலக்கை அடைய முடியாமல் புறப்பட்ட இடமான பெர்த்திற்கே மீண்டும் திரும்பியது. இது குறித்து குவாண்டாஸ் விமான நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், இஸ்ரேல் ஈரான் விவகாரத்தில் ஏவுகணை தாக்குதல் குறித்து விமான நிறுவனத்திற்கு தெரிவிக்கப்பட்ட போது போயிங் கோ எழுநூற்று எண்பத்தி ஏழு விமானம் இந்திய வான்வெளியின் தென்மேற்கு எல்லை வரை சென்று கொண்டிருந்தது. மேலும் பதினைந்து மணி நேரமாக வானில் சுற்றி கொண்டே இருந்த நிலையில் விமானம் புறப்பட்ட இடத்துக்கே திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
லண்டனிலிருந்து சென்ற விமானத்தில் ஏற்பட்ட விபரீதம், நோய்வாய்ப்பட்ட பயணிகள். லண்டனிலிருந்து மும்பை நகருக்கு சென்று கொண்டிருந்த ஏர் இந்தியா விமானத்தில் இரண்டு விமான ஊழியர்களும் ஐந்து பயணிகளும் நோய்வாய்ப்பட்டதாக ஏர் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமானம் முப்பத்தையாயிரம் அடி உயரத்தில் இருந்தபோது அவர்களுக்கு மயக்கம் வந்ததாகவும் வாந்தி வருவது போன்ற உணர்வு ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. விமானம் மும்பை நகரில் பத்திரமாக தரை இறங்கியதும் மருத்துவ குழுக்கள் உடனடியாக பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு மருத்துவ உதவிகளை வழங்க தயாராக இருந்தன. பயணிகளும் ஊழியர்களும் நோய்வாய்ப்பட்டதற்கான காரணத்தை ஆராய விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. எனினும் விமானிகள் எவரும் பாதிக்கப்படவில்லை. ஈரானின் அணுசக்தி தளத்தை பங்கர் பஸ்டர் குண்டுகள் முழுமையாக அழிக்கவில்லை, உளவுத்துறை பரபரப்பு தகவல். ஈரானின் மூன்று அணுவாயுத கட்டமைப்புகளை அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டுகள் முழுமையாக தாக்கி அழிக்கவில்லை என உளவுத்துறையின் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய கிழக்கில் கடந்த பதிமூன்றாம் திகதி தொடங்கிய இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் பனிரண்டு நாட்களுக்கு பின்னர் முடிவுக்கு வந்ததாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானில் உள்ள மூன்று அணுசக்தி தளவாடங்களை பங்கர் பஸ்டர் குண்டுகளை போட்டு அழித்ததாக அமெரிக்கா தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் ஈரானில் உள்ள அணுசக்தி தளவாடங்கள் முழுமையாக அழிக்கப்படவில்லை என்ற பரபரப்பு தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அமெரிக்க வான்வழி தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முற்றிலும் அழித்துவிட்டன என்பதை சந்தேகிக்கும் கூற்றுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் வெள்ளை மாளிகையும் கடுமையாக எதிர்த்துள்ளன. இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம் நீடிக்குமா என தெரியவில்லை என கூறிய ரஷ்யா. இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம் நீடிக்குமா என்பது தெரியவில்லை என்று ரஷ்யா கருத்து தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் பனிரண்டு நாட்களுக்கு பிறகு நிறுத்தப்பட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இன்று அறிவித்துள்ளார். போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்ட நிலையில் ஈரான் தரப்பிலிருந்து இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் வரவில்லை. போர் நிறுத்தத்திற்கு பிறகும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது.